ஓம் சாய்ராம். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். ஜெயம் புகழும் புண்ணிய கதை அனுமனின் கதையே. அத்தியாயம் இரண்டு. கைலையில் ஈசனும் உமையும் குஞ்சரன் செய்ய போகும் தவத்துக்கு வரம் தர தயாரி தயாராகிவிட்ட நிலையில் குஞ்சரனும் முனிவரின் உபதேசப்படி காட்டுக்குள் ஒரு சொந்தமான இடத்தை தேர்வு செய்து தவம் செய்யவும் தயார் ஆனான். தவம் என்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய செயல் என்று ஒரு பொருள் உண்டு. ஆம், உலகிலேயே மிகப்பெரிய செயல் என்பது கடல் நீரை இறைப்பதோ மலையை பெயர்த்து வேறு இடத்தில் வைப்பதோ கூட இல்லை. அடங்காத மனதை அடக்கி அதிலிருக்கும் எண்ணக் கூட்டத்தை எல்லாம் விரட்டிவிட்டு அங்கே சில நாமத்தை சொல்வது மட்டும்தான் மிகப்பெரிய செயலாகும். ஒருவர் தவம் புரிய போகும்போதுதான் மனமானது பால் பாத்திரம் போல பொங்கும். மனவெளிகளிலும் பெரும் புயல் காற்று வீசும். அதுவரை நினைத்து பார்த்திராத பொருளில் எல்லாம் மனதுக்குள் நினைவுகள் மொட்டு போல விரியும். சிலருக்கு அந்தரங்கத்தில் அடக்கி பூட்டி வைத்திருந்தவை எல்லாம் ஆர்ப்பரித்து எழும். குஞ்சரன் மட்டும் விதிவிலக்கா என்ன? அதிலும் வானர இனத்தவன் வேறு. உடல் உள்ளம் இரண்டுமே தாவும் இயல்பு கொண்டவை. அந்த இயல்பை புறந்தள்ளி மனதையும் சுருட்டி அடக்கி ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய என்று குஞ்சரன் சிறிது நேரத்திலேயே தவத்தில் ஆழ்ந்து விட்டான். வானர அரசனான அவனை நோக்கி வந்த அவன் மனைவியும் ஒரே மகளான அஞ்சனையும் சில விஷயங்களை பேச முற்பட்டும் அது முடியாமல் போனது. அஞ்சனை தன் தாயிடம் கேட்டாள். தாயே, அப்பாவிற்கு என்ன தேவை இருக்கிறது? எதற்கு இந்த தவ முயற்சி? அஞ்சனை, அவருக்கு தனக்கு பின் ஒரு வாரிசு வேண்டுமாம்மா, அதற்கு தான் இந்த தவம். அப்படியானால் நான் யாராம்? மகளே, நீ எங்கள் பாசமிகு மகள்தான். ஆனாலும் நாளை நீ ஒருவனை மணந்து கொண்ட பின் மணாளன் வீட்டு பெண்ணாகி விடுவாய். அந்த குடும்பத்தின் பெயரைத்தான் சொல்வாய். பெண் என்பவள் வயல் நாற்று போன்றவள் அம்மா. நன்றாய் வளர்ந்த இடத்தில் அவள் கதிர் கொண்டு தழைக்க ஏது இடம்? பிடுங்கி நட்டப்பட்ட பிறகுதானே நாற்று கதிராகிறது. அம்மா, தங்களுக்குள் இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதே எனக்கு தெரியாமல் போயிற்றே. எதற்கும் வேளை வர வேண்டாமா? மகன் என்று ஒருவன் இருந்தால்தான் பெயர் சொல்வான். இறப்புக்கு பின் கொள்ளியிடுவான். வம்ச பரம்பரை தொடர்புகளை சொல்லி கர்ம காரியங்கள் செய்வான். அது அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையும் கூட.
தாயே, அந்தக் கடமையைப் பெண்கள் செய்யக் கூடாதா? இது என்ன அநீதி? அவசரப்படுகிறாய் அஞ்சனை. இது அநீதியல்ல. இது சரியான நீதி. பெண்ணின் கடமை என்பது அவள் உடற்கூறை அடித்தளமாய்க் கொண்டு பிள்ளை பெறுவது, சீராட்டி வளர்ப்பது, கணவனின் நலன்களுக்கு உறுதுணையாக நிற்பது என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இல்லை அம்மா. நீ இப்படிப் பாகுபடுத்திப் பேசக்கூடாது. ஒரு ஆணின் எல்லாச் செயலையும் நானும் செய்வேன். இந்த வனத்திலே நமது இனத்து வானரன் ஒருவனை அழைத்து என்னோடு போட்டி போட வை. அவனை நான் எல்லா விதத்திலும் வென்று காட்டுகிறேன். அஞ்சனா! நீ இப்போது இருக்கும் இளம் வயதுக்கே உண்டான உணர்வுடன் பேசுகிறாய். உன் தந்தையும் உன்னை ஆண் வாரிசு இல்லாத காரணத்தால் ஆண் பிள்ளை போலவே வளர்த்து விட்டார். ஆனால் ஒரு பிள்ளை பெற்ற பிறகே மனதின் பாசக்கேணி ஊறத் தொடங்கும். அப்போது நீ ஆண் பிள்ளை போலத் துள்ளித் திரிந்ததை எண்ணி வெட்கப்படுவாய். வேதனையும் கொள்வாய். இப்படித் தாயும் மகளும் பேசிக் கொண்ட எதுவும் அஞ்சன அஞ்சகனைச் சலனப்படுத்தவில்லை. கடுந்தவம் புரியும் மகரிஷிகள் பட்டியலில் மெல்ல சென்று சேரத் தொடங்கினான். அவனது தவக்காலத்தில் மலைப்பாம்பு ஒன்று மெல்ல ஊர்ந்து வந்து அவனை விழுங்கவும் தயாராகி விட்டது. வாயைப் பிளந்து அஞ்சகன் சிரசை அது விழுங்க முற்பட்ட போது அஞ்சகன் ஜபித்த சில நாமங்கள் அதன் இயல்பை மாற்றி பசி உணர்வையும் மாற்றி அவனை விட்டு விலகி ஓடச் செய்தது. ஒரு கட்டத்தில் அஞ்சகன் உடலைச் சுற்றி ஒரு பெரும் புற்று உருவாகத் தொடங்கி அதனுள் பாம்புகளும் வந்து அடைக்கலம் கொண்டு அஞ்சகன் மேனிமேல் விளையாடி மகிழ்ந்தன. அஞ்சகனை தவத்துக்குத் தூண்டிய முனிவரும் அஞ்சகனின் இந்த கடுந்தவத்தைக் கண்டு சிலிர்த்துப் போனார். அவரே சிலிர்க்கும் போது அந்த ஆலவாயன் சிலிர்க்காமல் இருப்பானா? உடனே குஞ்சரனின் விருப்பத்தை நிறைவேற்றத் தயாராகி குஞ்சரனின் தவக்கோலம் முன்னால் காட்சியும் தந்தான். குஞ்சரா, கண் விழிப்பாய். உன் தவத்துக்கு உருகினோம். உன் மந்திர தவம் கைலாயத்தில் என் மனவெளிக்குள் புகுந்து என்னுள் உன் உருவத்தை நிரப்பத் தொடங்கி விட்டது. அதுதான் ஓடி வந்தேன் என்று விளக்கமும் அளித்தான். பிரபோ! தன்யனானேன். பெரும் பேறு பெற்றேன் என்று குஞ்சரனும் பக்திப் பரவசத்தில் உருகினான். அதன் பிறகே தவத்திற்கான நோக்கமும் வெளிப்படத் தொடங்கியது. வானர ராஜனே! எது குறித்து இத்தனை நெடிய தவம்?
சர்வேசா, நீ அறியாததா? எனக்கொரு ஆண் வாரிசு வேண்டும். எனக்குப் பின் என் குலம் விளங்க வேண்டும். ஒரு வாரிசுக்காகத்தான் இத்தனை நெடிய தவமா? ஆம் இறைவா, என் குறை தீர்த்து அருள வேண்டும். குஞ்சரன் பணிவுடன் குன்றேறி நின்று வேண்டிட ஈசன் முகத்தில் ஒரு சலனம். அதற்கென்ன, அருளினேன் என்று வரமளிக்க வரமளிக்காமல் அந்த ஈசன் கூட யோசிக்கத் தொடங்கியதுதான் ஆச்சரியம். ஈசனின் மௌனம் குஞ்சரனையே ஐயம் கொள்ளச் செய்தது. இறைவா, எதற்கிந்த மௌனம்? புவனங்கள் அவ்வளவையும் படைத்து அதில் எறும்பு துரும்பில் இருந்து என் போன்ற வானர இனம் வரை பார்த்துப் பார்த்துப் படைத்து அவ்வளவையும் ஒரு விழி அசைவாலேயே இயக்கி கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவு கிட்டும்படி செய்து கருணாமூர்த்தியாகத் திகழும் தாங்களா நான் கேட்ட வரத்தை அளிக்காமல் சிந்தித்தபடி இருப்பது? குஞ்சரன் இறைவனை வணங்கிக் கொண்ட விதத்தையும் முன்வைத்துக் கேட்கவும் ஈசன் முகத்தில் மேலும் சலனம். இறைவா, தங்கள் முகத்திலா சலனம்? ஆம் குஞ்சரா, நீ கேட்ட வரத்தைத் தரும் நிலையில் நான் இல்லாமல் போய்விட்டேனே என்பதால்தான் இந்த சலனம். இறைவா, தாங்களா இப்படிக் கூறுவது? தங்களால் தர இயலாத ஒன்றும் உண்டா என்ன? அதற்குப் பெயர்தான் விதி குஞ்சரா. விதியா? ஆம், விதியேதான். இந்த புவனம் முழுவதும் ஒரு விதிக்கு உட்பட்டுத்தானே இயங்குகிறது. தங்கள் பதில் எனக்கு விளங்கவில்லை. தண்ணீர் என்றால் தாகம் தீர்க்க வேண்டும். நெருப்பென்றால் சுட்டாக வேண்டும். காற்று எனில் வீசித் திரிய வேண்டும். நிலம் எனில் தாங்கிட வேண்டும். வெளியாகிய ஆகாயமும் இவற்றுக்கு இடம் தந்து இலங்கிட வேண்டும். இந்த நியதியைத்தான் விதி என்றேன். இதற்கும் என் விதிக்கும் என்ன சம்பந்தம் இறைவா? நிறையவே உண்டு. இவை எப்படி மாறாத தன்மை கொண்டனவோ அது போலவே நாம் புரியும் வினைகளும் அதற்கான விளைவுகளும்கூட மாறாதவையே. என்றால் நான் புரிந்த வினைதான் நீங்கள் எனக்கு வரமளிக்க முடியாததன் காரணமா? ஆம். வம்சம் தழைக்க சில நெறிமுறைகள் உள்ளன. வம்சம் பட்டுப்போகும் சில வினைகள் உள்ளன. உன் பூர்வ ஜென்மங்களில் நீ அதுபோல் செய்த வினைகள்தான் உனக்கு வம்சம் தழைக்க ஆண் மகவு போகக் காரணம்.
அந்த வினைகளைத் தங்கள் கருணையால் மாற்ற முடியாதா? விஷம் என்றால் அது உயிரின் இயக்க கதியைச் செயலற்றுப் போக வைக்க வேண்டும். அமுதம் என்றால் அது செயலாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். பாற்கடலைக் கடைந்தக்கால் கிட்டிய விஷமானது எனது கண்டத்திலேயே தேங்கிவிட்டது. அது என் இதயத்தைக் கடந்து வயிற்றுக்குள் சென்றால் எனது செயல்பாடே நின்று போகும் என்பதால்தான் உமாதேவி அதை என் கண்டத்திலேயே நிற்கும்படி தடுத்தாள். அதனால்தான் இன்று நான் நீலகண்டனாய் உம் முன் நிற்கிறேன். ஒரு தச்சன் உலையில் ஊசி ஒன்றை உருவாக்குகிறான். தைப்பதற்காகச் செயல்படும் அக்கருவி அந்தத் தச்சன்தான் படைப்பாளி என்பதற்காக அவனைத் தைக்காமல் போகுமா? புரிகிறது இறைவா. என்றால் என் தவத்தின் நோக்கம் பாழ்தானே? அப்படி எண்ணாதே. உனக்கு ஆண் மகவைத் தரத்தான் விதியில்லை. ஆனால் உன் மகளுக்குத் தருகிறேன். அதுவும் இந்த புவனம் பதினான்கும் போற்றித் துதிக்கும் விதத்தில். அஞ்சனைக்கா? ஆம். அவளது விதியில் அதற்கு இடம் இருக்கிறது. ஒரு ஆண் பிள்ளை போலத் திரியும் அவளுக்கு ஒரு மணவாளன் கிடைப்பதே வரையில் பெரிய விஷயம். அப்படியிருக்க அவளுக்கொரு பிள்ளையா? கவலைப்படாதே. உரிய மணவாளன் அவளைத் தேடி வருவான். ஆண் பிள்ளை போலத் திரியும் அவளையும் வெட்கம் ஆட்கொள்ளும். அவளை அப்படியொரு உணர்வுக்குள் ஒரு வீரபுருஷன் விழவைப்பான். எனது அருள் பெற்ற அவன் அஞ்சனைக்குள் பெண்மை நெருப்பை மூட்டுவான். அதனுள் வேறெங்கும் இல்லாதபடி ஐவகைச் சிறப்புகளுடன் உன் குறை தீர்த்திட ஒரு பிள்ளை பிறக்கும். அஞ்சனையின் நேயன். அவன் ஆஞ்சநேயன் என்று அழைக்கப்படுவான். ஈசன் வரமளித்த கையோடு மறைந்து போக, குஞ்சரனும் பூரண திருப்தியுடன் அந்த வனத்திலிருந்து தனது மனை நோக்கிச் செல்லத் தொடங்கினான். ஈசன் அளித்த வரம் செயல்படத் தொடங்கியது. வனத்திற்குள்ளே ஒரு வேட்டைக்காரனைப் போலத் திரிந்து கொண்டும், யானையைக் கண்டால் அதன் மேல் ஏறிச் சவாரி செய்தும், குதிரையைக் கண்டால் அதையும் சிட்டாகப் பறக்கச் செய்து அதன் மேல் ஆரோகணித்தும், தடாகங்களில் நீந்திக் குளித்தும் உலகின் மிக இன்பமான ஒரு வானரப் பெண்ணாகத் திரிந்தபடி இருந்த அஞ்சனை ஒரு நாள் மலைப்பாம்பு ஒன்றின் பிடியில் அகப்பட்டுக் கொண்டாள். அதற்கும் அவளுக்கும் இடையே ஒரு யுத்தமும் தொடங்கியது. அந்தப் பாம்பு ஒரு பனைமர நீளம் இருந்தது. ஒரு யானையைக் கூட விழுங்கிவிடும் வல்லமை கொண்டதாகவும் காணப்பட்டது. அதனுடன் ஒரு எல்லைக்கு மேல் அஞ்சனையாலும் போராட முடியவில்லை. அபயக்குரல் கொடுக்கத் தொடங்கிவிட்டாள். அவளது அபயக்குரல் அந்த வனம் எங்கும் எதிரொலித்தது. அது அந்த வனத்தின் ஒரு மூலையில் சிவ பூஜையில் ஈடுபட்டிருந்த கேசரி என்பவனின் செவிப் புலத்திலும் நுழைந்தது. அபயக்குரல் கேட்கும்போது இறை நாமம் கூட பெரிதில்லை என்பதே சாஸ்திர தர்மம். கேசரியும் குரல் வந்த திசை நோக்கி சிட்டாகப் பறந்தான். அவன் பறப்பதற்கு மரத்தின் விழுதுகள் பெரிதும் துணை புரிந்தன. ஒரு வழியாக அஞ்சனை மலைப்பாம்பின் பிடியில் அகப்பட்டு மயங்கிக் கிடப்பதையும் அதுவும் அவளை விழுங்க வாயைத் திறப்பதையும் பார்த்தவன் தன் இடைவாளால் அந்தப் பாம்பைத் துண்டு துண்டுகளாய் ஆக்கத் துணிந்தான். அஞ்சனையும் அதன் பிடியில் இருந்து விடுபட்டாள். தடாகத்தில் இருந்து நீர் கொண்டு வந்து அவளின் மயக்கத்தைத் தெளிவித்தான். கண் விழித்த அவள் கேசரியைக் கண்ட மாத்திரத்தில் வெட்கவயப்பட்டாள். அப்படியே துண்டுபட்டுக் கிடக்கும் பாம்பையும் பார்த்து அவனது வீரத்தையும் அந்த நொடியில் விளங்கிக் கொண்டாள். அதன்பின் கேசரியே அவளை அங்கிருந்து வழி நடத்தி வனத்திலுள்ள குஞ்சரனின் வனமனைக்குக் கொண்டு வந்து சேர்ப்பித்தான். குஞ்சரனையும் பார்த்து பணிவோடு வணங்கி நிகழவிருந்த பேராபத்தையும் கூறி பத்திரமாய் அஞ்சனை இனி இருக்க வேண்டும் என்கிற விருப்பத்தையும் வெளிப்படுத்திச் சென்றான். பதிலுக்கு அவர்களிடம் ஒரு நன்றியைக் கூட அவன் எதிர்பார்க்கவில்லை. அவனது அந்த வீர பரோபகாரமும் அதன் பொருட்டு அஞ்சனை கொண்ட வெட்கத்தையும் உணர்ந்த குஞ்சரன் அப்போதே கேசரிதான் அஞ்சனைக்கு மணவாளன், இதுதான் ஈசனின் திருவுள்ளமும் கூட என்கிற முடிவுக்கு வந்தான். குஞ்சரனின் கணிப்பு வீண் போகவில்லை. அஞ்சனை கேசரி மேலுள்ள காதலால் அவனைத் தேடிக்கொண்டு வனத்திற்குள் திரும்பவும் நுழைந்து விட்டாள். இதே அவஸ்தை அவனிடமும் ஏற்பட்டு இவள் இல்லாத தருணத்தில் அவனும் அஞ்சனையின் மனைக்கு வந்துவிட்டான். வனத்தில் அவனைக் காணாத ஏக்கத்தோடு அஞ்சனையும் மனையில் அவளைக் காணாத ஏக்கத்தோடு கேசரியும் திரும்பச் செல்லும்போது வழியில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர்.
தன்னிலை மறந்தனர். அவர்களைக் கவனித்தபடியே இருந்த அஞ்சரனும் அவர்கள் முன் சென்று அவர்களை வாழ்த்தி முறைப்படி அவர்களுக்குத் திருமணமும் புரிவித்தான். ஈசனின் திருவுள்ளப்படியே ஒரு ஆண் பிள்ளை போலத் திரிந்த அஞ்சனை நல்ல பெண்களுக்கே உண்டான லட்சணம் கொண்டு கேசரியுடன் கருத்தொருமித்த இல்வாழ்க்கையைத் தொடங்கினாள். இனி என்ன? அவளது வயிற்றில் ஒரு ஆண் மகனாய் ஹனுமன் பிறக்க வேண்டும். ஆனால் அதற்கான எந்த ஒரு அறிகுறிகளும் இன்றி அஞ்சனையும் குஞ்சரன் போல ஆனதுதான் ஆச்சரியம். ஆண்டுகள்தான் உருண்டோடின. அஞ்சனை கருத்தரிக்கவில்லை. ஈசனின் வரமும் பொய்க்குமா என்ன? குஞ்சரன் பெரிதும் கலங்கிப் போனான். கேசரியும் விசாரம் மிகக் கொண்டான். இருவரையும் விஞ்சிற்று அஞ்சனையின் துயர். விண்ணகத்தில் இருந்து இக்காட்சிகளை ஈசனும் உமையும் கூட பார்த்தபடியே இருந்தனர். உமை கேட்டாள். எதற்கிந்த நாடகம்? ஏன் இந்த காலதாமதம்? தேவி, எதற்கும் வேளை வர வேண்டாமா? இந்த பதில் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை தேவா. உங்கள் வரம் பொய்த்தால் உலகமே அல்லவா பொய்த்துப் போகும்? என் வரம் பொய்க்கப் போவதில்லை தேவி. அஞ்சனைக்கு பிள்ளைப்பேறு உறுதி. நான் வரம் தரும்போதே ஐவகைச் சிறப்புகளுடன் என்று சொல்லித்தான் வரமளித்தேன். அந்த சிறப்பம்சங்கள் தயாராக வேண்டாமா? அவை என்னவென்றுதான் கூறுங்களேன். முதல் சிறப்பே அஞ்சனை மனதை ஒடுக்கி தவம் புரிய வேண்டும் என்பதுதான். அவளது ஒடுக்கத்துக்குள் பெருக்கெடுக்கப் போகிறவன்தான் அவள் புதல்வன். தாயிடம் அது இருந்தாலல்லவா பிள்ளைக்கும் அது சென்று சேரும். என்றால் அஞ்சனையை தவத்துக்குத் தூண்டப் போகிறீர்களா? ஆம். குஞ்சரன் கூட தீவினையை அழித்திடும் எனைத் துதித்தே வரம் பெற்றான். அதன் தடத்தில் நல்வினைக்கு வித்திடும் விஷ்ணுவும் வந்து சேர்ந்ததல்லவா சிறப்பு. என்றால்? அஞ்சனையின் தவம் உன் சகோதரன் நாராயணனைக் குறித்து நிகழப் போகிறது. எப்படி? அதோ அப்படித்தான். ஈசன் பூவுலகை தேவிக்குச் சுட்டிக்காட்ட அஞ்சனை திருமலை என்னும் ஏழுமலையில் ஒரு மலையாக இன்று போற்றப்படும் அஞ்சனாத்திரி மலை வனத்தில் அமர்ந்து தவம் புரிய உரிய ஒரு இடம் நோக்கிச் சென்றபடி இருந்தாள். அந்த நாராயணனை நோக்கி அவளை தவம் புரியச் சொன்ன ஒரு முனிவரே அவளுக்கு வழிகாட்டி உடன் சென்று கொண்டிருந்தார். ஈசனின் கணக்கே வினோதமானதுதான். ஓம் சாய்ராம். ஜெய் ஸ்ரீராம்.